தந்தைக்கு பின்னால் செலவுக்கென்ற சிலர் பொறுப்புக்கு வருவார்கள். தந்தைக்கு பின்னால் செலவழிப்பதற்கென்ற பொறுப்புக்கு மகன் வருவார், சின்ன சின்ன மகன் வருவார், யாராவது ஒருவர் அந்த இடத்துக்கு வருவார். அப்படி பொறுப்புக்கு வருகின்றவர் பல விஷயங்களை கவனத்திலே கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், குடும்பத்தையே அழைச்சிட்டு போய் டிரெஸ் வாங்கி கொடுப்பாரு, குடும்பத்தையே அழைச்சிட்டு போய் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அப்படி வாங்கி கொடுக்கப்படுகின்றவர்ல தந்தையும் இருப்பார். அப்படி வாங்கி கொடுக்கப்படுகின்றவர்ல தந்தை இருப்பார். தந்தை நீங்க வாங்கி கொடுக்கிற ஒவ்வொரு பொருளிலும் நீங்க தந்தையோட முகத்தை பாருங்க, பெரிய சந்தோஷம் இருக்காது. தந்தையோட முகத்தை பாருங்க, பெரிய சந்தோஷம் எல்லாம் இருக்காது. சந்தோஷம் சாதாரணமா இருக்கும். நீங்க கோடிக்கணக்கில் வாங்கி கொடுத்தாலும் தந்தையுடைய முகத்தில், தாயுடைய முகத்தில் உணர்ற சந்தோஷத்தை நீங்க உணர மாட்டீர்கள். அதுக்கு அர்த்தம் தந்தை புடிவாதம் பிடிச்சவன் அர்த்தம் அல்ல. அந்த தந்தையுடைய உணர்வுல எது ஓடும் தெரியுமா? இப்ப வந்து இந்த மகன் வாங்கி கொடுக்கிற நேரத்தில் தாயிட உள்ளமும் பிள்ளை ஏனைய சகோதரர்களோட உள்ளம் எப்படி இருக்கும்? அன்றைக்கு இவர் வாங்கி தந்ததை விட நிறைய என்ன செய்யலாம், வாங்கி தாரா, நிறைய கூட தாரான்னு சொல்லி. ஆனா அந்த தந்தையுடைய உள்ளத்துல எது இருக்கும் தெரியுமா? இந்த ஒரு உடுப்பை நான் வாங்கி உங்களுக்கு கொடுக்க என்ன பாடுபட்டிருப்பேன், இந்த உடுப்பை இவர்களுக்கு வாங்கி கொடுக்க என்ன பாடுபட்டிருப்பேன், இந்த ஒரு நகையை நான் வாங்கி கொடுக்க என்ன பாடுபட்டிருப்பேன், இவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு நான் இதெல்லாம் வாங்கி கொடுக்க என்ன பாடுபட்டிருப்பேன் என்கின்ற எண்ணங்கள் அவருக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். மகன் வாங்கி கொடுக்கிற நேரத்தில் ஒரு தாய் அளவுக்கு மிச்சமாக பாராட்டுவான், ஒரு சகோதர சகோதர அளவுக்கு மிச்சமா பாராட்டுவாங்க. ஆனா தந்தையுடைய உணர்வுல என்ன ஓடுமெண்டா, 20 வருஷமா நான் இதை செஞ்சுக்கிறேன், 25 வருஷமா நான் இதை செஞ்சுக்கிறேன், அதை இந்த டைம்ல அவங்க ஃபீல் பண்றாங்களா என்றதான் ஓடும். ஃபீல் பண்ண மாட்டோம். அத இந்த டைம்ல ஃபீல் பண்றாங்களா என்கின்ற சிந்தனை ஓடும். ஆனா நாங்க ஃபீல் பண்ண மாட்டோம். அந்த உணர்வு தான் தந்தையோட. நீங்க முடிஞ்சா ஒரு அனுபவத்துக்கு சொல்லி பாருங்கள். அப்ப நீங்க இதெல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கு நாங்க லேசா வாங்குறோம், நீங்க எனக்கு முன்மாதிரியா காட்டினதுனால இன்றைக்கு உழைச்சி நம்ம வாங்குறோம். இது ஒரு வாங்குறதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லி பாருங்க. உணர்வுகள் அப்படியே வெளியே வருவதை நீங்க என்ன செய்யலாம், உணரலாம். அன்புள்ள சகோதரர்களே, அது ஒரு தந்தையுடைய ஸ்தானம். அந்த தந்தை அதைத்தான் யோசிப்பாரு. இன்றைக்கு இவர் தான் வாங்கி கொடுக்கிற மாதிரி எல்லாம் செய்யறாரு, இவங்க தான் சந்தோஷப்படுறாங்க, ஆனால் இதற்காக நான் நிறைய என்ன செஞ்சுக்கிறேன், பாடுபட்டிருக்கிறேன். அது சம்பந்தமாக எந்த ஞாபகம் அவங்களுக்கு இருக்காது. நான் சொல்லும் வரைக்கும் பலருக்கு இந்த ஞாபகமே இருக்காது. அவர் தான் இதுக்கு பாடுபட்டார், அவர் தான் இதுக்கு கஷ்டப்பட்டார் என்பதெல்லாம் இருக்காது. இவர்கள் புதிதாக வாங்கி கொடுப்பது போன்ற உணர்வுகள் தான் அவர்களுக்கு மேலோங்கி கொண்டிருக்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, உணர்வுகளில் ஏற்படுகின்ற காயத்தை நீங்க உணரணும்டா அந்த இடத்துல நீங்க இருந்து பாருங்க. இன்றைக்கு நீங்க படுற கஷ்டம், நீங்க வாங்கி கொடுக்கப்படுற கஷ்டம், ஏதாவது ஒன்றை சேமிக்கப்படுற கஷ்டம், இதை நாளை உங்கள் பிள்ளை உணராமல் நடக்கும்னு நினைச்சு பாருங்க. இன்றைக்கு சாதாரணமாக உணரலாம். ஒரு பிள்ளை உம்ரா கிடைத்து விட்டால், ஒரு குடும்பத்துக்கு உம்ரா சான்ஸ் கிடைச்சிட்டா பிள்ளைக்கு எஹ்ராம் துணியை வாங்கி உடுப்பாட்டி என்ன செய்யறாங்க, கொண்டு போறாங்க. இப்ப நீங்க பிள்ளைக்கு ஹராம் துணியை அந்த 2 வயசுல உடுக்கிற நேரத்துல ஒரு தந்தை உணர்கின்ற உணர்வு, தந்தை படுகின்ற சந்தோஷம், அதை 25 வயசுல மகனால உணர முடியுமா நினைக்கிறீங்க? நினைக்க முடியாது. மகனால் என்ன செய்ய முடியாது? என் தந்தை இதுக்கு எவ்வளவு சந்தோஷப்பட்டிப்பான்னு நினைக்க முடியாது. அவர் எப்ப அதெல்லாம் உணர முடியும் என்றால், தனது 2 வயசு மகனுக்கு இஹ்ராம் துணியை உடுத்து பார்க்கிற நேரத்தில் தான் தந்தையுடைய சந்தோஷத்தை என்ன செய்ய முடியும், அவரால் உணர முடியும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக முக்கியமான அம்சம், எங்கள் தந்தையோடு நாம் எப்படி நடக்கிறோமோ அது மாதிரிதான் எங்கள் பிள்ளைகள் எங்களோடு நடக்க போகிறது. அவன் அதை பார்த்து தான் வளருவான், அதை பார்த்து தான் படிப்பான், அதை பார்த்து தான் அவன் உருவாகுவான். இந்த பகுதியில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உணர்வுகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு தந்தைக்கு ஒரு மகன் என்ன செய்தாலும் ஈடாகாது. அவன் அடிமையாக இருந்து இவன் பணம் கொடுத்து வாங்கி அவரை சுதந்திரமானவனாக ஆக்கினாலே தவிர, லா யுஜாசி வலதும் லிவாலிதிஹி, எந்த லா யுஜாசி வலதும் வாலிதஹு, எப்பொழுதுமே ஒரு மகனால் ஒரு தந்தைக்கு முழுமையான நன்றி செலுத்த முடியாது. அவன் அடிமையாக இருந்தவன் வாங்கி விடுதலை செய்து அவரை சுதந்திரமானவனாக ஆக்கினாலே தவிர என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இயன்ற அளவுக்கு தந்தையுடைய கண்டிப்புகளுக்கு ஊடாக அவரது உணர்வுகளை மதிக்கக்கூடியவனாக நாம் மாற வேண்டும். அவர் கண்ணீர் வடித்தால் மட்டும்தான் கவலை என்கின்ற அந்த தத்துவத்தை விட வேண்டும். உணர்ச்சி வசப்படுகின்றவர்கள் மட்டும்தான் உணர்வோடு இருக்கிறார்கள் என்கின்ற கவலையை, அந்த உணர்வை விட வேண்டும். கண்டிப்பானவர்களுடைய உள்ளத்திலும் வெடிக்கக்கூடிய அளவிலான உணர்வுகள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. அவைகளை புரிய ஆரம்பித்தோம் என்றால் தந்தையுடைய உறவு, அந்த உணர்வையும் சிறந்த முறையில் நாங்கள் புரிந்து கொள்வோம், மதிக்க ஆரம்பிப்போம். உணர்வுகளை மதிப்போம் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹு தாலாவிடத்தில் கூலி அதிகம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சிறந்த முறையில் எமது உறவுகளை புரிந்து அவர்களுக்கு ஏற்ப நன்றியுடையவர்களாக நடக்கக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கியார் புரிவானாக. هذا ما عندي والعلم عند الله وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم.